உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு HIV AIDS தொடர்பான விழிப்புணர்வினை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் ஆரோக்கிய நடைபயிற்சியினை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு மையம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு சங்கம் ஆகியவை இணைந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு உறுதிமொழியை வாசிக்க அனைவராலும் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மேலும் நடப்போம் நலம் பெறுவோம் என்ற திட்டத்தின் கீழ் 8 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கி மாலையீடு சென்றடைந்தது. அங்கிருந்து டிவிஎஸ் கார்னர் வழியாக மீண்டும் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நிறைவு பெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விழாவில் மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலுவலர் மருத்துவர் ராம் கணேஷ் மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் கலைவாணி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.